மாதிரி சளி இருமல் ஏற்படக்கூடிய வாய்ப்பையே ரொம்பவே கம்மி பண்ணிடும் ஒருவேளை உங்களில் யாருக்காவது நெஞ்சு சளி அதிகமாக சேர்ந்துருக்கு அப்படின்னா அதை இயற்கையாகவே வெளியேற்றம் செய்யும் சைனசைட்டிஸ் பாதிப்பு இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மூச்சு விட ரொம்ப கஷ்டப்படுவாங்க ஆஸ்துமா பாதிப்பு இருக்கிறவங்களுக்கு ரொம்ப குறிப்பாக பருவ கால மாற்றம் அதாவது மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமாக சளி இருமல் இருக்கும் மூச்சு விட ரொம்ப கஷ்டப்படுவாங்க இல்லையா இந்த மூச்சு விடுறதில் இருக்கக்கூடிய சிரமத்தை இயற்கையாகவே படிப்படியாக கம்மி பண்ணுறதோட மட்டும் கிடையாது நம்ம நுரையீரல் உறுப்பில் தேங்கி இருக்கக்கூடிய அத்தனை கழிவுகள் எல்லாத்தையும் இயற்கையாக வெளியேற்றம் செய்து நுரையீரல் உறுப்பியை தூய்மைப்படுத்தி ஆரோக்கியமாக செயல்பட வைக்கக்கூடிய தன்மை பார்த்தா கண்டங்கத்திரியில ரொம்பவே அதிகமாக இருக்கு கல்லீரல் உறுப்பை தூய்மைப்படுத்தி ஆரோக்கியமாக செயல்பட குணங்கள் அப்படின்றது கண்டங்கத்திரியில் அதிக அளவில் இருக்கு நார் சத்து அதிகமுள்ள ஒரு உணவு இது பொதுவாக நார் சத்து அப்படின்னும் போது உடல் எலையை ஆரோக்கியமான முறையில் பராமரிக்கிறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும் செரிமானம் சம்மந்தப்பட்ட அஜீரண பிரச்சனையெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் கம்மி பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் மல சிக்கல் அப்படின்ற கான்ஸ்டிபேஷன் உங்களில் யாருக்காது இருக்குது அப்படின்னா நீரிழிவு நோய் பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பை ரொம்பவே கம்மி பண்ணிடும் ரொம்ப குறிப்பாக டைப் டூ டயபட்டிஸ் அப்படின்ற ஒரு நீரிழிவு நோய் வகை இது ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் கம்மி பண்ணும் வணக்கம் நான் டாக்டர் மைத்திலி இன்னைக்கு நிகழ்ச்சியில் சளி அதிகமாக இருக்குது இல்லை இரும்பல் நெஞ்சு சளி ரொம்ப குறிப்பாக அளவுக்கு அதிகமாக சேர்ந்துருக்கு அப்படின்றவங்களுக்கு அதை இயற்கையாகவே வெளியேற்றம் செய்கிறதோட மட்டும் கிடையாது ஆஸ்துமா சைனசைடிஸ் மாதிரியான நோய் பாதிப்பு இருந்தாலும் சரி அந்த நோய் தீவிரத்தை படிப்படியாக கம்மி பண்ணக்கூடிய முக்கியமான ஒரு உணவு கண்டங்கத்திரி பற்றி இன்றைக்கி நிகழ்ச்சியில் தெளிவாக பார்க்கலாம் இந்த கண்டங்கத்திரி அப்படின்றத குழம்பு மாதிரி சமைத்து சாப்பிட்லாம் அப்படி இல்லைனா கண்டங்கத்திரி துவையல் கண்டங்கத்திரியில் ரசம் கூட சமைத்து உங்கள் அன்றாட உணவில் தொடர்ச்சி அடிக்கடி சேர்த்துட்டே வரும்போது எந்தெந்த நோய்கள்லாம் ஏற்படாம தடுக்க முடியும் கண்டங்கத்திரியில் மட்டுமே என்னென்ன ஊட்டச்சத்து அதிகமா இருக்குன்றதை பற்றி இன்னைக்கு நிகழ்ச்சியில் தெளிவாக பார்க்கலாம் முதல்ல கண்டங்கத்திரி அப்படின்னும் போது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சளி இருமல் ஏற்படக்கூடிய வாய்ப்பையே ரொம்பவே கம்மி பண்ணிடும் ஒருவேளை உங்கள யாருக்காவது நெஞ்சு சளி அதிகமா சேர்ந்துருக்கு அப்படின்னா அதை இயற்கையாகவே வெளியேற்றம் செய்யும் சைனோசைடிஸ் பாதிப்பு இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மூச்சு விட ரொம்ப கஷ்டப்படுவாங்க ஆஸ்துமா பாதிப்பு இருக்கிறவங்களுக்கு ரொம்ப குறிப்பா பருவகால மாற்றம் அதாவது மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமாக சளி இருமல் இருக்கும் மூச்சு விட ரொம்ப கஷ்டப்படுவாங்க இல்லையா இந்த மூச்சு விடுறதில் இருக்கக்கூடிய சிரமத்தை இயற்கையாகவே படிப்படியாக கம்மி பண்ணுறதோட மட்டும் கிடையாது நம்ம நுரையீரல் உறுப்பில் தேங்கி இருக்கக்கூடிய அத்தனை கழிவுகள் எல்லாத்தையும் இயற்கையாகவே வெளியேற்றம் செய்து நுரையீரல் உறுப்பியை தூய்மைப்படுத்தி ஆரோக்கியமாக செயல்பட வைக்கக்கூடிய தன்மை பார்த்தா கண்டங்கத்திரியில ரொம்பவே அதிகமாக இருக்குது இதோட மட்டும் இல்லை இந்த கண்டங்கத்திரியை தொடர்ச்சியாக அடிக்கடி அதாவது அட்லீஸ்ட் ஒரு பத்து நாட்களுக்கு ஒரு தடவையாவது இந்த உணவையும் நம்ம அன்றாட உணவில் சேர்த்துட்டே வரவங்களுக்கு கல்லீரல் உறுப்பு ரொம்ப ஆரோக்கியமாக செயல்படும் கல்லீரலில் தேங்கியிருக்கக்கூடிய இருக்கக்கூடிய நச்சுக்கள் இல்லையா அந்த டாக்ஸின்ஸ் அத்தனையும் வெளியேற்றம் செய்து கல்லீரல் உறுப்பை தூய்மைப்படுத்தி ஆரோக்கியமாக செயல்பட வைக்கக்கூடிய ஹெபாட்டோ ப்ரொடெக்டிவ் குணங்கள் அப்படின்றது கண்டங்கத்திரையில் அதிக அளவில் இருக்குது நார் சத்து அதிகமுள்ள ஒரு உணவு இது பொதுவாக நார் சத்து அப்படின்னும் போது உடல் எடையை ஆரோக்கியமான முறையில் பராமரிக்கிறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும் உடல் பரவனாக இருக்கிறவங்களுக்கு உடல் எடையை கம்மி பண்ணும் உடல் எடையை எப்போவுமே பராமரிக்கிறதோட மட்டும் கிடையாது பொதுவாக நார் சத்து அப்படின்னும் போது செரிமானத்தை சீராக வைக்கும் செரிமானம் சம்மந்தப்பட்ட அஜீரண பிரச்சனையெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் கம்மி பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் மல சிக்கல் அப்படின்ற கான்ஸ்டிபேஷன் உங்களில் யாருக்காவது இருக்குது அப்படின்னா இயற்கையான மலமிளக்கியாக செயல்பட்டு கான்ஸ்டிபேஷன் இருந்து சீக்கிரமே வெளி வர்றதுக்கும் ரொம்பவே உதவியாக இருக்கும் ரொம்ப குறிப்பாக கண்டங்காத்திரியை தொடர்ச்சியாக சாப்பிட்டுட்டே வரவங்களுக்குலாம் நீரிழிவு நோய் பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பை ரொம்பவே கம்மி பண்ணிடும் ரொம்ப குறிப்பாக டைப் டூ டயபட்டிஸ் அப்படின்ற ஒரு நீரிழிவு நோய் வகை இது ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் கம்மி பண்ணும் நம்ம ரத்தத்தில் எப்பவுமே சர்க்கரையோட அளவை கட்டுப்பாட்டில் வைத்து பராமரிக்கிறதுக்கு இந்த கண்டங்கத்திரி அப்படின்றது ரொம்பவே உதவியாக இருக்கும் ரொம்ப குறிப்பாக பார்த்திங்கன்னா புற்றுநோய் ஏற்படக்கூடிய வாய்ப்பை கம்மி பண்ணிடும் எந்த வகை புற்றுநோய் செல்லோட வளர்ச்சியுமே நம்ம உடம்புல தூண்டக்கூடிய ஃப்ரீ ரேடிகல்ஸ் ஒவ்வொன்றையும் எதிர்த்து போராடும் இதனாலேயே பார்த்தா ரொம்ப குறிப்பாக பெண்களுக்கு ஏற்படக்கூடிய மார்பக புற்றுநோய் நுரையீரல் புற்றுநோய் கல்லீரல் புற்றுநோய் ஆண்களுக்கு வரக்கூடிய ப்ராஸ்டேட் கேன்சர் இதெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பை தடுத்து ஆரோக்கியமாக வாழறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கிறதோட மட்டும் இல்லை நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு தன்மையை நல்ல பல மடங்கு அதிகப்படுத்தும் இதனாலேயே பார்த்தா அடிக்கடி ஏற்படக்கூடிய வைரஸ் தொற்று பாதிப்பு பாக்டீரியல் தொற்று பாதிப்புலாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் ரொம்பவே கம்மி பண்ணிட முடியும் பொதுவாக கண்டங்கத்திய சமஸ்கிருத வார்த்தையில் கண்டகாரி இந்த இந்த கண்டகாரி ஒரு மூலிகையை வைத்து அதாவது கண்டகாரி அவலேகியம் அப்படின்னு சொல்லுவோம் இதெல்லாம் ஆஸ்துமா பாதிப்பு தீவிரம் அதிகமாக இருக்கு அப்படின்றவங்களுக்கு பொதுவாக கொடுப்போம் மூச்சு இருக்கக்கூடிய சிரமத்தை கம்மி பண்ணிடும் அந்த அளவுக்கு நுரையீரல் உறுப்பியை வலுவடையை செய்து ஆஸ்துமே சைனசைட்டிஸ் பாதிப்போட அறிகுறிகளை சீக்கிரமே கம்மி பண்ணக்கூடிய தன்மை பார்த்தா கண்டங்கத்திரியில் அதிக அளவில் இருக்குது ரொம்ப குறிப்பாக கண்டங்கத்திரி பொடி கிடைக்கும் உங்களுக்கு கடைகளில் கேட்டிங்கன்னா கண்டக்காரி சூரணம் அப்படின்னு கிடைக்கும் இந்த சூரணம் வாங்கி நீங்கள் வீட்டில் வைத்துக்கோங்க யாருன்னு கேட்டிங்கன்னா ஜாயிண்ட் பெயின் அதிகமாக இருக்கிறவங்க மூட்டு பகுதியில் வலியோடு சேர்ந்து வீக்கம் அதிகமாக இருக்குது கை கால் வலி அதிகமாக இருக்குது போது இந்த கண்டங்கத்திரி பொடி கிடைக்குது இல்லையா கண்டக்காரி சூரணம் அப்படின்னு இதை என்ன செய்யணும் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா குழைத்து எந்த இடத்துல வலி இருக்கோ அந்த இடத்துல நெத்தியில் பற்று மாதிரி போடுவோம் இல்லையா அதே மாதிரி மூட்டு பகுதியில் பற்று மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுருங்க பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் ஈர துணி கொண்டு நீங்கள் தொடச்சி எடுத்துக்கலாம் வெந்நீரில் நினச்ச ஈர துணி கொண்டு நீங்கள் கால் முட்டுகளை நல்லா தொலைச்சி எடுத்துக்கலாம் இப்படி தொடச்சியாக ஒரு ஐந்து ஆறு நாட்கள் செய்தீங்க அப்படின்னாலும் மூட்டு வலி படிப்படியாக கம்மியாகிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும் கண்டங்கத்திரி அப்படின்றது இயற்கையாகவே உடல் வலியை கம்மி பண்ணுறதோட மட்டும் கிடையாது நான் சொன்ன மாதிரி இந்த சளி இருமல் நெஞ்சு சளி சைனசைட்டிஸ் ஆஸ்தமா நோய் பாதிப்போட தீவிரம் எல்லாத்தையும் கம்மி பண்ணிவிடுவதனால ரொம்ப குறிப்பாக காலம் பருவ காலம் மாற்றத்தினால அடிக்கடி நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா சளி இருமல் ஏற்படும் இல்லையா அதுலேயும் ஆஸ்தமா பாதிப்பு நிமோனியா மாதிரியான ப்ராங்கைட்டிஸ் பிரச்சனைலாம் இருக்கக்கூடியவங்களுக்கு பார்த்தா நுரையீரல் சம்மந்தப்பட்ட பாதிப்பு இருக்கிறவங்களுக்கு காலத்தில் அளவுக்கு அதிகமாக சளி இருமல் ஏற்படும் இவங்களாம் கண்டம் மழை காலத்தில் கண்டிப்பாக தொடர்ச்சியாக சாப்பிட்டுட்டே வர்றத ஒரு பழக்கமாக கொண்டு வரும்போது சளி இருமல் ஏற்படக்கூடிய வாய்ப்பையே ரொம்பவே கம்மி பண்ணிடும் தேங்க்யூ ஏகப்பட்ட ஹர்பல் ஆயில் இருக்கு இல்லையா கர்சலாங்கண்ணி தைலம் இப்படி நிறைய ஹேர் ஆயில் இருந்தாலும் ஸ்பெசிஃபிக்காக கல்லூஞ்சி ஆயில் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கருஞ்சீரக தைலத்தை நான் ஏன் சூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப குறிப்பாக பார்த்தா கருஞ்சீரகத்தில் தைமோ கியூனோன் அப்படின்ற முக்கியமான ஒரு வேதிப்பொருள் அதிகமாக இருக்குது எந்த ஒரு தாவரத்துலேயுமே இல்லாத ஒரு வேதிப்பொருள் கருஞ்சீரகத்தில் மட்டுமே இருக்காதான் அதுதான் இந்த கருஞ்சீரகத்தோட ஒரு ஸ்பெஷாலிட்டின்னு சொல்லலாம் ஒன்றரை வயசுலேருந்தே என்னோடய ட்வின் டாட்டர்ஸ் நிறைய பேருக்கு தெரியும் எனக்கு ரெட்டை குழந்தைகள் தியா ஷியா ரெண்டு பேருக்குமே பார்த்தீங்கன்னா ஒன்றரை வயசுலேருந்தே இந்த கருஞ்சீரக தைலம் நான் சொந்தமாக வீட்டில் தயார் பண்ணி இதான் பயன்படுத்திகிட்டு இருக்கேன் ஒன்றரை வயசுலேருந்து ரெண்டு வயசில் இருக்க குழந்தைகளுக்கு கூட இதை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம் ஆண்கள் பெண்கள் எல்லாருமே பயன்படுத்தலாம் ஆதி சக்தி தைலம் அப்படின்ட்டு இது கலோஞ்சி ஆயில் அவுட் ஆஃப் சென்னையில் இருக்கக்கூடிய என்னோட பேஷன்ஸ் அதாவது மதுரை மாட்டுத்தாவணி தருமபுரி கோயம்புத்தூர் கிருஷ்ணகிரியில் இருக்க என்னோட பேஷண்ட்ஸ்லாம் ஆர்டர் பண்ண ஆயில் பாட்டில்ஸ் கொரியர் அனுப்புகிறதுக்காக பேக் பண்ணிட்டுருக்கோம் கேஸ் விதின் சென்னை சென்னைக்குள்ளேயே நியர்பை ஏரியாவில் இருந்தும் நேரில் வந்து வாங்க முடியாத பட்சத்தில் ஒரு சில பேஷண்ட்டுக்கு கொரியர் அனுப்புறதுக்காக ஆயில் பாட்டில்ஸ் அதையும் பேக் பண்ணியிருக்கோம் இவங்க பார்த்தீங்கன்னா கே நகர்ல நகரில் இருக்க ஒரு பேஷண்ட் நேரில் வந்து வாங்க முடியலன்றதுனால கொரியர் அனுப்பிட்டுருக்கோம் ஸோ ரெட்டில்ஸ் கொளத்தூரில் இருக்கக்கூடிய ஒரு சில பேஷண்ட்ஸுக்கும் நாங்கள் கொரியர் அனுப்பிட்டுருக்கோம் ஒரே ஒரு சிங்கிள் பாட்டிலாக இருந்தாலும் ரொம்ப சேஃபாக பபிள் ராப் பண்ணி உங்கள் கைக்கு வந்து சேரும் அண்ட் வித்தின் சென்னை இம்மீடியட்டாக வேணும் இன்னைக்கே வேணும் அப்படின்றவங்களுக்கு டன்ஸோ டெலிவரியும் பண்ணிகிட்ருக்கோம் என்னோட க்ளீனிக் அட்ரஸ் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் நேரில் வந்து வாங்க முடியும் அப்படின்றவங்க டென் டு த்ரீ மார்னிங் டென் டெல் ஈவினிங் த்ரீ பிஎம் வரைக்கும் கிளினிக்கில் இருப்பேன் நேரில் வந்து கன்சல்ட் பண்ணி வாங்கிக்கலாம் இன்கேஸ் நேரில் வர முடியல இதோட டீட்டெயில்ஸ் மட்டும் வேணும் அப்படின்றவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்க என்னோட மெயில் ஐடிக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்க அப்படின்னா கம்ப்ளீட் ஆயிலோட டீட்டெயில்ஸ் உங்களுக்கு அனுப்பி வைப்போம் தேங்க் யூ